ஹாய்! இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ஒரு பத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அதாவது இந்த பாவக்காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு, அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகாவா அந்த இஞ்சி பூண்டோடையே அரைச்சிக்கலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு கடல மாவை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாடியில் ஒட்டியிருந்ததெல்லாம் கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சுட்டு பாவக்காய் வந்து இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிக்கிட்டேன். உங்களால் எவ்வளோ மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா தான் அதெல்லாம் மொறு மொறுன்னு வரும். அதனால் அந்த பாவக்காவை வந்து அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுட்டேன். பெரட்டி வச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது அந்த பாவக்காய் முழுக்க வெறும் மசாலாவாக இருக்கக்கூடாது, அங்கங்கே இருக்கணும். அப்போ தான் பாவக்காய் நல்லா பொரிஞ்சு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்.